குருபியோ நமக. வரும் ஜூன் மாதம் 29ஆம் தேதி அன்று சனி பகவான் கும்பத்தில் வக்ரம் அடைகிறார். இந்த வக்ர நாட்கள் மொத்தம் 139 நாட்கள். அதாவது ஜூன் 29 முதல் வரும் நவம்பர் 15 வரை இந்த சனி பகவான் வக்ரகதியில் இருப்பார். சாதாரணமாக 2.5 ஆண்டுகள் ஒரு ராசியிலே சஞ்சரிக்கக்கூடிய இந்த சனி பகவான் வருடத்திற்கு ஒரு முறை வக்ரமடைவார். சனி சஞ்சரிக்கும் வீட்டிலிருந்து 5ஆம் வீட்டிற்கு சூரியன் வரும் பொழுது சனி வக்ரம் அடைவார். மீண்டும் இந்த சூரியன் சனி சஞ்சரிக்கும் வீட்டிலிருந்து 9ஆம் வீட்டிற்கு செல்லும் பொழுது இவர் வக்ர நிவர்த்தி அடைவார். நம் எல்லோருக்குமே தெரியும் சனி ஒரு மந்தன் என்று. எந்த செயலையும் காலதாமதப்படுத்துவான். நாம் அறிந்த உண்மை இது. அதே சமயம் இவன் நம்மை சிந்திக்க வைப்பான், சீர்தூக்கி பார்க்க வைப்பான், நம் பிழைகளை உணர வைப்பான், நம்மை திருத்திக் கொள்ள அவகாசம் கொடுப்பான், உண்மை நிலையை புரிய வைப்பான், நம் அவசரத்தை கட்டுப்படுத்தி யோசிக்க வைப்பான். சிலர் தனது நிறைவேறாத கனவுகளால் நொறுங்கி போவார்கள். நம்மை ஒரு இன்ட்ரோவர்ட்டாக மாற்றக்கூடியவன் இந்த சனி பகவான். பாரபட்சமின்றி நம்மை நடக்க கற்றுக் கொடுப்பான். இந்த காலகட்டத்திலே நாம் சிந்தனையை செலுத்த வேண்டியது நம்மை புதுப்பித்துக் கொள்ள வேண்டிய விஷயத்தை பற்றி மட்டும்தான். இந்த கிரகம் படிப்பு, விவசாயம், கட்டிடம் கட்டுதல் போன்ற காரகத்துவங்கள் உள்ள ஒரு கிரகம். இந்த லைனில் இருப்பவர்களுக்கு இப்பொழுது சற்று சுணக்கம் ஏற்படக்கூடிய நிலை. நமது சமூக உறவுகளை அலசி ஆராய்ந்து சீர்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டியது நமக்கு மிகவும் அவசியம். நாம் வாழும் முறைகள், நியாய அநியாயங்களை நாம் அலசி பார்த்து கொள்வதற்கு இவன் ஒரு அவகாசம் கொடுக்கிறான் என்று நாம் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தில் குரு தன் பகைவன் வீடான சுக்கிரன் ஆளும் ராசியில் இருக்கின்றான். சனி தன்னுடைய சொந்த வீடான கும்பத்தில் இருக்கின்றான். ராகு மீன ராசியிலும் கேது பகவான் கன்னி ராசியிலும் இருக்கின்றார்கள். பொதுவாக தான் இருக்கும் ராசியிலிருந்து ஒரு கிரகம் பின்னோக்கி செல்வதை வக்ரம் என்று நாம் சொல்கிறோம். ஆனால் இந்த முறை சனி பகவான் வக்ரம் அடையும் பொழுது கும்பத்திலிருந்து மகரத்திற்கு செல்லாமல் தான் இருக்கும் அதே கும்பராசியிலேயே பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து 1ஆம் பாதம், சதய நட்சத்திரம் 4ஆம் பாதம் வரை பின்னோக்கி நகர்ந்து வருகிறார். பின் நவம்பர் 16ஆம் தேதியிலிருந்து இவர் நேர்கதியில் சஞ்சரிக்க ஆரம்பிப்பார். இந்த காலகட்டத்திலே 12 ராசியினருக்கும் ஏற்பட போகும் சில பலன்களை நாம் பார்க்கலாம். ஜூன் 29 2024 இரவு 11:28 வக்ரகதி தொடங்கி நவம்பர் மாதம் 15ஆம் தேதி 2024 ராத்திரி 6:50 வரை இந்த வக்ர நிலைமை நீடிக்கும். அதன் பிறகு சனியானவன் நேர்கதியிலே செல்ல ஆரம்பிப்பான். நான் சொல்லும் பலன்கள் எல்லாமே பொது பலன்கள் மட்டும்தான். ஜனனகால ஜாதகத்திலே தசா புத்தி அனுசரித்தே நிச்சயமான பலன்களை கூற முடியும். நீதி, நியாயம், நேர்மை, தர்மம், ஆயுள் எல்லாவற்றிற்கும் காரகத்துவம் உடையவன் இந்த சனி பகவான். பொதுவாக ஒருவருக்கு சரியான பலன்களை கூற வேண்டுமென்றால் அவருடைய ஜாதகத்திலே சனி இருக்கும் நிலை, தசா புக்தி, அந்தரம், அவர்களுக்கு என்ன தசை நடந்து கொண்டிருக்கின்றது, கோச்சாரத்தில் என்ன தசை நடந்து கொண்டிருக்கின்றது, ஏழரை சனி இருக்கின்றதா, அஷ்டம சனி இருக்கின்றதா, ஜன்ம சனி இருக்கின்றதா, அர்த்தாஷ்டம சனி இருக்கின்றதா, அல்லது சனி கண்டகத்தில் இருக்கின்றாரா போன்ற பல விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டுதான் ஒருவருக்கு சரியான பலன்களை கூற முடியும். எனவே இப்பொழுது கூறக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள் தான். இதை ஒரு கைடன்ஸாக மட்டுமே எடுத்துக்கொள்ளுங்கள். இனி இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலத்திலே ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலாபலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கடகராசிக்காரர்களே, நீங்கள் தொடர்ந்து அஷ்டம சனியின் பாதிப்பால் அலைக்கழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். இந்த சனி வக்ர பெயர்ச்சி மூலமாக இதுவரை நீங்கள் அனுபவித்து வந்த எத்தனையோ கஷ்டங்களிலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். நீங்கள் பட்ட அவமானங்கள் எல்லாமே ஒரு தூசு போல மறைந்துவிடும். நீங்கள் இதுவரை எதிர்கொண்ட பழிச்சொற்கள் எல்லாமே முற்றிலுமாக மாறி அதிலிருந்து நீங்கள் விடுபட்டு மன நிம்மதி அடைவீர்கள். இதுவரை உங்களை தூற்றி வந்தவர்கள் எல்லோருமே இனி உங்களை போற்றுவார்கள். உங்கள் மீது சேற்றை வாரி இறைத்தவர்கள் எல்லோருமே பன்னீர் தூவுவார்கள். ஜூன் 29 முதல் நவம்பர் 15 வரையிலான இந்த 139 நாட்களும் யாரெல்லாம் உங்களை புண்படுத்தினார்களோ அவர்கள் எல்லாமே மனம் திருந்தி உங்களை புரிந்து கொண்டு உங்களுடன் வந்து அண்டி சேர்வார்கள். அதை தெரிந்து கொள்ள உங்களுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் இது. அதேபோல் நீங்களும் அவர்கள் யார் எப்படிப்பட்டவர் என்பதை தெரிந்து கொள்வதற்கான ஒரு முழுமையான சந்தர்ப்பமாக இதை உபயோகித்துக் கொள்ளுங்கள். அதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும். பச்சோந்தித்தனமாக உங்களுடன் பழகியவர்கள் யார் யார், யாரை எந்த அளவு பக்கத்தில் வைக்க வேண்டும், எந்த அளவு தூரத்தில் வைக்க வேண்டும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள ஒரு நல்ல வாய்ப்பு இது. இதுவரை உங்களை விட்டு பிரிந்திருந்த உறவுகள் எல்லாமே உங்களை இனி தேடி வருவார்கள். உங்கள் சுற்றமும் நட்பும் உங்களை தேடி வருவார்கள். பணப்புழக்கம் உங்கள் கையில் அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு வீடு வாங்கும் யோகம் அல்லது நிலப்புலன் வாங்கும் யோகம் ஏற்படும். அல்லது நிச்சயமாக வீடு மாறுவீர்கள். பெற்றோர் உடல்நிலை சற்று கவலைக்கிடமாக இருக்கும். உங்கள் தொழில் அபிவிருத்தி ஏற்படும். உத்தியோக உயர்வு கிடைக்கும். யாரெல்லாம் ப்ரமோஷன் வேண்டி காத்திருக்கின்றீர்களோ அவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக ப்ரமோஷன் கிடைக்கும். தொழிலிலே மந்த நிலையிலே இருப்பவர்களுக்கு தொழில் அபிவிருத்தி ஏற்படும். யோகாதிபதி குரு லாபஸ்தானத்தில் இருப்பதால் பணப்பற்றாக்குறை உங்களுக்கு முற்றிலுமாக நீங்கும்.
உடல் ஆரோக்கியம் கெடும் நேரம் இது. மட்டுமல்ல, வண்டி வாகனங்களினால் விபத்துக்கள் நேர வாய்ப்புகள் அதிகம். எனவே நீங்கள் அதிக கவனத்துடன் ஜாகிரதையாக செயல்பட வேண்டும். பலவிதமான தடைகள், தாமதங்களை அனுபவிக்கும் நேரமாகவும் இது இருக்கும். சமுதாயத்தில் நல்ல பெயர் ஏற்படும். கணவன் மனைவிக்கும் இருந்து வந்த தீராத சண்டைகள், மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கி இந்த 139 நாட்களில் நல்ல அந்யோன்யம் ஏற்படும். இந்த சனி பகவான் அரசன் முதல் ஆண்டி வரை யாரையும் விட்டு வைக்க மாட்டான். எந்த வித்தியாசமும் இல்லாமலேயே இவன் எல்லோருக்கும் பாரபட்சமற்ற நீதியை கொடுப்பான். அவன் ஏழரை சனி காலத்திலும், கண்டக சனி காலத்திலும், அர்த்தாஷ்டம சனி காலத்திலும், அஷ்டம சனி காலத்திலும், ஜென்ம சனி காலத்திலும் கடுமையான பல தாக்கங்களை எல்லோருக்கும் ஏற்படுத்தி கொடுப்பான். நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற பலாபலன்களை சனி பகவான் நமக்கு கொடுத்து கொண்டே இருப்பார். சுய ஜாதகத்தில் சனி நல்ல நிலையில் இருந்தால் எந்த துன்பமும் இல்லாமல் இந்த வாழ்க்கையை நாம் வாழ முடியும். ஆனால் நமக்கு சுய ஜாதகத்திலே சனி வக்கரமாக இருந்தாலோ அல்லது செவ்வாயுடனோ ராகுவுடனோ கூட்டு வைத்து கொண்டிருந்தாலோ பல சோதனைகளை நாம் சந்திக்க வேண்டி வரும். கூடிய விரைவில் நாம் மீண்டும் சந்திப்போம்.